சீக்கிரமாக ஆகிடும். குயிக்காக வாங்கிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, உங்களுக்கு செய்திடலாம். நீங்கள் காரம் விரும்பிகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. மணி 1:30. இன்னைக்கு தீபாவளி என்ன ஸ்பெஷலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய ஸ்பெஷலாக எதுவுமே கிடையாது. இருக்கிறது ரெண்டு பேர், எதையாவது செஞ்சு சாப்பிட்டுப்போம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு சிக்கன் வந்துச்சு. சரி, ஒரு அரை கிலோ பையன் வாங்கிட்டு வந்தான். அதை போட்டு சோம்பேறி chicken pepper lemon pepper chicken fry தான் பண்ணியிருக்கேன். சோம்பேறி லெமன் பெப்பர் சிக்கன் ஃப்ரை தான். இது எப்படின்னா, இப்போ வந்து கடைசியாக கத்திரிக்காவை போட்டிருக்கேன். ஒரே ஒரு 2-3 நிமிஷம் வெந்தால் சரியாக வந்துடும். அதாவது ஒன் பாட் குக்கிங். குக்கரில் போட்டு எல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கரம் மசாலா பவுடர், பட்டா லவங்கம் பச்சையா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அப்படியே மட்டன் மசாலா பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் போட்டு 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. அப்படியே எடுத்து ஒரு கடாயில் கொட்டியாச்சு. இப்போ வந்து சோம்பேறி லெமன் பெப்பர் சிக்கனுக்கு முக்கியமாக வந்து லெமன் வேணும், பெப்பர் வேணும். இது ரெண்டுமே போடாதையே பேர் வச்சுட்டேன். இப்போ வந்து கடைசியாக வந்து தெரியும் இதுதான் லெமன் பெப்பர் சிக்கன் ஃப்ரை அப்படின்னு. இன்னும் 2 நிமிஷம் ஆகட்டும். 1 மணிக்கு தான் உள்ளே வந்தேன் கிச்சனுக்கு. கெஸ்ட் வந்திருந்தாங்க, அவங்க கூட பேசிட்டு இருந்தேன். அந்த 1 o'clock வந்தேன். அப்போ தான் சிக்கனுமே கூடவே கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தது. இங்கே வந்துட்டு ரைஸ் கழுவி வச்சேன், வந்து வந்துருச்சு. இந்த ரைஸ் வந்து முடியறதுக்குள்ளே இங்கே என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, ரைஸை கழுவி வச்சுட்டு உடனே இந்த பக்கம் சிக்கனை போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து ரசம் வித்தியாசமாக என்ன ரசம் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளை சேர்த்துருக்கேன். பூண்டு பருப்பு பொடி இருக்கு இல்லையா, சாப்பாட்டில் போட்டு சாப்பிடணும். அதை எடுத்து ஒரு ஸ்பூன் இதில் கலந்துட்டேன். மிளகு சீரகம்லாம் எப்பவும் போல் ரசம் வச்சுட்டேன். எப்படி இருக்குன்னு நீங்கள் ட்ரையல் பார்ப்போம். எல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறது தானே, மனுஷன் கண்டுபிடிச்சி தான். எதுவுமே வந்து ஆகாயத்திலிருந்து வரது கிடையாது இல்லையா. இப்போ வந்து வேக வச்சது கடாயில் போட்டு ஒரு 2 நிமிஷம் தான் ஆகுது. 2 to 3 minutes ஆயிருக்கும். கத்திரிக்காய் போட்டு கிட்டத்தட்ட 1 நிமிஷம் தான் ஆயிருக்கும். ஒரே ஆவி மூடியை போட்ட உடனே வந்துருச்சு. 2 கத்திரிக்காய் சேர்த்துட்டேன். அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்று இப்போல்லாம் பார்க்கலாம். எல்லாமே இப்போவே சரியாக இன்னும் கொஞ்சம் போடுவோம் காரம். இப்போ வந்து இது எப்படி செஞ்சேங்கிற கதையை வந்து சொல்லிடுறேன் தெளிவாக. அதாவது வந்து அரை கிலோ சிக்கனை கழுவி எடுத்தாச்சு. ஒரு குக்கரை தூக்கி வச்சாச்சு. அதில் தூக்கி கறியை போட்டாச்சு, மஞ்சள் தூள் போட்டாச்சு, ஒரு சின்ன ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், ஒரு தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டாச்சு, ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா பவுடர், ஒரு வெங்காயம், 2 தக்காளி கட் பண்ணி போட்டு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கி, நல்லா வதங்கின உடனே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 விசில் வச்சு இறக்கியாச்சு. இறக்கி ஒரு கடாயை எடுத்து வச்சு அதை தூக்கி கொட்டியாச்சு. அதுக்கு அந்த தண்ணியிலேயே கொஞ்சமாக 2 கத்திரிக்காயை கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக கழுவி ஊற்றி தண்ணி ஊற்றி மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்ச உடனே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் லெமன் எங்கே, பெப்பர் எங்கே காணோம், லெமன் பெப்பர் சிக்கன் பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்பீங்க இல்லையா. அதுக்காக என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இங்கே பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு காஞ்ச மிளகா. இது எல்லாத்தையும் காஞ்ச மிளகா இல்லை சாரி, இது வரைக்கும் தான் போட்டிருக்கேன். இப்போது இதை எடுத்து லாஸ்ட்டாக அப்படியே போட்டுப்போம். இப்போ லெமன் பெப்பர் சிக்கன் அப்படிங்கும்போது பெப்பர் தூக்கலாக இருக்கணும் இல்லையா. நல்லா ஒரு 1.5 ஸ்பூனுக்கு இந்த அலமாரியை போட்டுட்டு கோர சாரமாக அந்த மழைக்கு அடுத்து லெமன் எங்கே காணோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. இப்போ ஒரு பாதி லெமன் எடுத்து அழகாக அப்படியே பிழிஞ்சு விட்டுருவோம். இன்னும் வேணும், அது கொஞ்சம் புளிப்பு டேஸ்டடாக இருக்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லா ஒரு முழு பழத்தையே பிழிஞ்சு விடுங்க, ஒரு சின்ன பழத்தை. எனக்கு போதை தான், அதனால் நான் பாதி பிழிஞ்சிருக்கேன். ஓகேவா? தொக்கு வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஏன் நல்லா தாராளமாகவே இந்த பொடியை போட்டுக்கோங்க. தூக்கலாக பெப்பர் போட்டாச்சா? அப்புறம் எங்கே கொத்தமல்லி கருவேப்பிலைன்னு கேட்க தெரியுது. அது எல்லாம் நம்ம தான் சோம்பேறி சிக்கன் சொல்லிட்டோம் இல்லையா ஃபஸ்ட்லேயே, அதனால் எல்லாமே குக்கரில் போட்டோம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சோம்னா அப்போ ஜூஸ் எல்லாம் இறங்கி சிக்கன் ரொம்ப சூப்பராக இருக்கும் கடைசியில் சேர்க்கிறத விட.
அதனால் எல்லாத்தையும் போட்டாச்சு. சோம்பேறி சிக்கன் அப்படி தான் செய்யணும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடாயிலே போடக்கூடாது. இருந்தாலும் அது நம்மளுக்கு தொக்கு நல்லா எப்படி ஃப்ரெஷ்ஷாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடாய் இல்லை, நீங்கள் குக்கரோடையே கூட அப்படியே கூட இறக்கி வச்சுக்கலாம். அதுதான் உண்மையான சோம்பேறி லெமன் பெப்பர் சிக்கன் ஃப்ரை. ஓகேவா? அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்கன்னா. நம்ம ஊற்றின எண்ணெய் எதுவுமே நான் காட்டல உங்களுக்கு. பட் கடாயில் வெறுமனே வேக வச்சதெல்லாம் தூக்கி போட்டுருக்கேன். எல்லாமே முதலே குக்கர்லேயே எண்ணெயெல்லாம் போட்டாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லாயிருக்கு. ஆஃப் பண்ணிப்போம். இப்போ நம்மளோட சிம்பிளான சமையல் முடிச்சாச்சு ஒரு மணி நேரத்திலே. சாதம், பூண்டு இட்லி, பருப்பு பொடி போட்டு மிளகு ரசம், வெள்ளரிக்காய் பெப்பர் சால்ட், அப்புறம் ஒரு வீட்டில் கொடுத்த வடா, அண்ட் then சோம்பேறி லெமன் பெப்பர் சிக்கன் ஃப்ரை. சூப்பராக இருக்கும் இது. இதை மாதிரி நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக ஞாபகம் வச்சு செய்யுங்க. வீடியோ ஆன் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணுற போடுறேன்னு அதை மெதுவாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறம் செய்யுங்க. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான காரசாரமான ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 3 ஆக போகுது. நான் கொஞ்சம் இந்த ஏதாவது சாப்பிட்டுட்டேன். நடுவில் வந்து ஒரு 12 மணிக்கு திடீர்னு பசி வந்துச்சு எனக்கு. இப்போ வந்து சாதம் போட்டுட்டு இந்த வெள்ளரிக்காய் வச்சுக்கிட்டேன். அப்படியே வந்து இந்த நம்மளோட சோம்பேறி சிக்கன் இருக்குது இல்லையா, அதை எடுத்து போட்டுக்குவோம். எனக்கு ரொம்ப அந்த பீஸெல்லாம் பிடிக்கிறது கிடையாது எனக்கு. அதனால் வெறும் அந்த எலும்பு பீஸாக இருக்கிறதா பார்த்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். இங்கே வந்து நம்மளோட பூண்டு பருப்பு பொடி ரசம் வச்சுருக்கோம் வித்தியாசமாக. அதை ஊற்றி எனக்கு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான், சிம்பிளான ஒரு ரெசிபி. காரசாரமான சோம்பேறி சிக்கனை வச்சு சாப்பிட போகிறேன். இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வந்து தொக்கு அதிகமாக வெங்காயம் தக்காளி அதிகமாக சேர்க்கல, ஏன்னா செலவாகாது எங்கள் வீட்டில். நீங்கள் வேணும்னா நிறைய தொக்கு வேணால் இன்னுமே எக்ஸ்ட்ரா ஒரு வெங்காயம் போடுங்க, இன்னொரு தக்காளி போடுங்க, நல்லாயிருக்கும். எனக்கு வந்து போதும் இவ்வளோ பிசைஞ்சு சாப்பிடலான்னு வச்சுருக்கேன். நல்லா ஒரு காரசாரமாக இருக்குது. நான் ஒரு வாய் சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ நல்லா இருக்குது. சிக்கன் வந்து நல்லா பூ மாதிரி வெந்திருக்குது. கை சுடுது பாருங்க, அப்படியே பீஸ் பீஸாக அப்படியே போகுது. ரொம்ப நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சோம்பேறி சிக்கனு சீக்கிரமாக ஆகிடும். குயிக்காக வாங்கிட்டு வந்து ஒரு அரை மணி நேரம் கூட ஆகாது, நமக்கு செய்திடலாம். நீங்கள் காரம் விரும்பிகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். காரம் வேணான்றவங்க இந்த காரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க கொஞ்சம், அவ்வளோதான். லெமனும் பெப்பரும் தூக்கலாக இருக்கணும். அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் இருந்தால் மட்டும்தான் இது சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக சாதத்தில் பேசி சாப்பிடணும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, புல்கா, நான் ரொட்டி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்தை விட கூட ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கு செம்மையாக இருக்கும். ஓகே, நான் சாப்பிட்றேன். உங்கள் வீட்டில் நீங்களும் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் தொக்கு போட்டு நல்லா சாப்பிட்டேன். ரொம்ப நாளாக நான் தொக்கெல்லாம் சாப்பிட்றது அந்த கார சாரமாக இருந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து காரம் பிடிக்காதவங்க நான் போட்ட காரத்தை குறைச்சிக்கோங்க. நீங்கள் நான் வாயில தான் சொல்லியிருக்கேன். பட் வந்து அதை குறைச்சிக்கும் போது ரொம்பவே இது வித்தியாசமான ஒரு ஹோட்டலில் தான் இதில் பெப்பர் சிக்கன் தான் கேட்டுப்பட்டிருப்பீங்க. ஹோட்டலில் லெமன் பெப்பர் சிக்கன் வந்து அதிகமாக வாங்கி சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோட்டலில் கிடைச்சா கூட அதை ட்ரை பண்ண வாங்கி சாப்பிடாதவங்க வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக வந்து காரம் விரும்பிகளுக்கு வந்து அவ்வளோ ஒரு செமையாக இருக்கும். பசங்களாக இருந்தாங்கன்னா சின்ன பசங்க காரத்தை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை. ரொம்ப நல்லா இருக்குது. ரச சாதமும் ரசமும் பார்த்தீங்கன்னா வெறும் சாதம் எடுத்து பார்க்கலாம். பூண்டு பருப்பு பொடி இல்லையா, ஒரு ஸ்பூன் பூண்டு பருப்பு பொடி போட்டு, மற்றபடி ரசம் ஆஸ் யூஷுவல் மிளகு சீரக ரசம் தான் வச்சுருக்கேன். பூண்டு பருப்பு பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துட்டேன் ஒரு ஸ்பூன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ரசம். நீங்கள் எதையுமே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இந்த ரெசிபியும் நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகேவா? ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிக்க போகிறேன். Thank you friends.